டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரிவாளன் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொலி, நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம்.
எனக்கு ஒரே பயமா இருக்குதியா.
ஆ ஏப்பா
ஏன்னா ஒருத்தர் மிரட்டுற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாரு.
எங்க அப்பா?
ஆமா, என்ன சொல்லிக்கிறாருன்னா, பெரியார் பற்றி கொச்சையா பேசியவர்கள் முளைத்திருக்கிறார்கள், அவர்கள் பின்னால் யாரு இருக்காங்கன்னு தெரியும் சொல்லி ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு.
ஆ ம் ஆ சரி.
அதுக்கப்புறம் என்ன சொல்லிக்கிறாரு, ஆஹ் வந்து சீமான் செய்யக்கூடிய அரசியல் வந்து ஆபத்தானது அப்படிங்கிறாரியா.
ஆ ஆ யாருக்கு யாருக்கு ஆபத்தானது?
ஆஹ் அப்ப கேளுங்க.
ஆ ம் ம்
ஒண்ணு, சீமான் செய்யற அரசியல் திராவிடருக்கும் ஆரியத்துக்குமானதா எதிரானதா இருக்கு, ஆபத்தானதா இருக்கு.
ஆமா,
தமிழர்களுக்கு, தமிழ் நிலத்துக்கும், தமிழ் வளங்களுக்கு, தமிழ் மொழிக்கும் ஆதரவானதா இருக்கு.
அப்படித்தான் இருக்குது.
அப்படிதான் இருக்குது.
ஆமா, இது ஆபத்தானதுன்னு
ஆனா ஒருத்தர் சொல்றாரு, ஆஹ் செந்தமிழன் சீமான் பண்ற அரசியல் ஆபத்தானது.
அது எவன் சொன்னவன்?
என்னையா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
ஆமா, அப்புறம் அவன் அப்படித்தான் மரியாதை கொடுக்கணும்.
அவரும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான்.
அரசியல் வேற பண்றாரா?
ஆஹ் எம்பி எம்எல்ஏ வேற இருக்கிறாங்க அவங்க கட்சியில.
பெரிய அறிவாளியா இருப்பான் போல் இருக்கேன்.
ஆஹ் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தான் இப்படி எல்லாம் சொல்லிக்கிறாரு அண்ணன் சீமான் அண்ணனை பார்த்து.
ஏ, நீ எவ்வளவு நாளா அரசியலா இருக்க?
நான் ஏதோ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இருக்கிறேன்.
அவ்வளவுதான் இருக்கிற.
ம்
என் வயசுக்கு நான் திருமாவளவனை எப்ப இருந்து பாக்குறேன் தெரியுமில்ல?
அது முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல பாத்துருக்கீங்க போல இருக்கே.
ஆஹ் அவர் என்ன அரசியல் பண்றாருங்கிறத இப்ப நம்ம சொல்லுவோமா?
அவரும் ஆபத்தான அரசியலா?
அவர் எப்படி அவர் எவ்வளவு பெரிய ஆபத்தான அரசியலா பண்ணிட்டு இருக்காருங்கிறத இப்ப நான் சொல்றேன் உனக்கு.
சொல்லுங்க.
சரி, வேங்க எல்லாம் என்னாச்சு?
வேங்க வயல மலத்தை கலந்துட்டாங்க, மனித மலத்தை கலந்துட்டாங்க.
கலந்துட்டாங்க, புடிச்சிட்டாங்க, பிரச்சனை ஆயிடுச்சு, போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தி பார்த்தாச்சு. இன்னைக்கு வரலும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாம கடைசியில எவன் இந்த மாதிரி கலந்தான்னு சொல்லி போட்டா எடுத்து போட்டானோ அதே ஆள குற்றவாளின்னு சொல்லி கூட நிறுத்திட்டாங்க.
ஓ, இது ஆபத்தான அரசியல் இல்லையா?
இது ஆபத்தா இல்லையா?
ஆஹ் இதுக்காவது பதில் வருமா? திருமா திருமா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்போமா வேண்டாமா?
வருமா வராதா இது?
ஆஹ்
அப்புறம் சரி, வேங்க வயல் தான் இப்படி ஆகி போச்சு. சரி, இப்ப நீ சொன்ன மாதிரி இயற்கை வளங்களை அதை அங்க பாறையை வெட்டி எடுத்துட்டு போறான், மண்ணை மா ஆத்து மணல் அள்ளி திருடி விற்கிறான், மலையை வெட்டுறான், ஆஹ் என்னென்னமோ விவசாய நிலங்களை புடிங்கிட்டு அது வருது இது வருதுங்கிறான்.
ம் மலையை வெட்டுறான், மண்ணை வெட்டுறான்,
இதுக்கெல்லாம் வந்து ஆஹ் இத்தனையெல்லாம் வந்து சொல்லி பண்ணிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
டங்ஸ்டன் வருது, விமானம் வருதுன்னு சொல்லி
இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆபத்தா இருக்குதுன்னு சொல்லி பேசி அதை காப்பாற்றணும்னு துடிக்கிற சீமான் பண்றது ஆபத்தா இல்ல இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிற திருமா பேசுறது ஆபத்தா இது?
இதுக்கு பதில் வருமா? வருமா?
திருமா, உன் வாயில இருந்து இதுக்கு பதில் வருமா?
ம் வராது.
எப்படி வரும்?
கூட்டணி தர்மம்.
சரி, அதையும் தான் உடியா.
ம் ம்
இப்ப இப்ப இதுல ஈசிஆர் ரோட்ல கருப்பு ஷாப்பு கொடியை கட்டிக்கிட்டு ஆஹ் எல்லாம் மிரட்டினேன்.
ஆமா ஆமா, அந்த பெண்கள்ல கொஞ்சம் கார்ல போயிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி வந்து குறக்கா வண்டியெல்லாம் நிறுத்துனாங்களே. ஆமா.
அதுல டோல்கேட்ல காசு கொடுக்க வேண்டாம், ஏன்னா கருப்பு ஷாப்பு கொடி கட்டுறதே அதுக்கு தானாமா.
ம் ஓ, கொடி கட்டிட்டா யாரும் பிடிக்க மாட்டாங்க.
டோல்கேட்ல எல்லாம் போய் நின்னா காசு வாங்க மாட்டாங்க.
ஆ ஆ
அப்படி அப்புறம் என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் எவ்வளவு பெரிய குற்றத்தை வேணாலும் செஞ்சுக்கலாம் ஐயா.
என்ன வேணாலும். ஓ, கருப்பு சாப்பு கொடி இருந்தா
ஆமா, போலீஸ்காரங்களும் கண்டுக்க மாட்டாங்க, கண்டுபிடிக்க மாட்டாங்க.
நம்ம கட்சிக்காரங்க அப்படின்னா.
ஆஹ் இது தமிழ்நாட்டுக்கு பேராபத்தானதா இல்ல சீமான் பண்றது பேராபத்தானதா?
சீமான் இதுதான் ரொம்ப ஆபத்தானதுயா.
திரும்ப இதுக்காக உங்ககிட்ட இருந்து பதில் வருமா?
இது மட்டுமா, சென்னை பல்கலைக்கழகத்துல அந்த மாணவிக்கு ஏற்படுத்தி அந்த ஒருத்தர் புடிச்சு உள்ள ஓட்டு இருந்தோம்ங்களே.
சரி, பாலியல் குற்றம் ஞானசேகரன் ஒருத்தன் புடிச்சு போட்டிருக்காங்க.
ம் ஆஹ் ஆஹ் அது வந்து நம்ம இந்த இதுல வந்து பல முக்கிய ஆட்கள்ல இருக்கான்னு புகைப்படத்தை பார்த்தோமா?
ம், யார் அந்த சார், யார் அந்த சார், அப்புறம் யார் அந்த கார் அப்படின்ற மாதிரி எல்லாம் போய்கிட்டு இருக்குது பிரச்சனை.
ம் இப்ப இது ஆபத்தான அரசியல்
இது ஆபத்தா இல்லையா? திரும்ப உன் வாயில இருந்து பதில் வருமா?
வருமா?
ம், வரும். ம், அப்படி என்ன இருக்கா?
இது மட்டுமா,
ஆ, சொல்லு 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 சொல்லு.
நிறைய இருக்கு. இப்போ அண்ணா வந்து கூட்டணி தான் இருக்கிறாரு.
ஆமா, என்ன இளவா தெரியல போ.
கூட்டணி கருமமா தர்மமா? இப்போ அவங்களோட கொடிக்கம்பங்கள் இருக்குல்ல, இப்ப எங்கேயுமே கொடிக்கம்பம் வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அது வேற விஷயம்.
ஆமா ஆமா.
ஆனா இதுக்கு முன்னாடி கொடிக்கம்பங்கள்லாம் ஏத்திருந்தாங்க.
ம் ம் ம்
நீங்க இருக்க கூட்டணி கட்சிக்காரங்களே தான் அந்த கொடியெல்லாம் புடிச்சு புடுங்கி எரிஞ்சாங்கல்ல.
ஆமா. ம்,
அப்ப இது யாருக்கான ஆபத்தான அரசியலு?
இது யாருக்கு ஆனது ஆபத்தான? திரும்ப இதுக்காக உன்கிட்ட இருந்து பதில் வருமா?
அது மட்டுமா, இப்ப இவரு ராஜபக்ச இருக்காருல்ல, நம்ம இனத்தை கொண்டான்ல, அவரு கூட போய் கைகுலுக்கி உணவு சாப்பிட்டு விருந்து வேலை வாங்கிட்டு ஆஹ் கைகுலுக்கி கொண்டுட்டு வந்தாங்களே,
ஆமா ஆமா. பரிசு பொருள் வாங்கிட்டு வந்திய, பரிசு பொருள் வாங்கிட்டு வந்தீல்ல, அது எதுக்கு போய் வாங்கிட்டு வந்த?
அந்த அரசியல் ஆபத்தானதா?
அது ஆபத்து இல்லையோ? திரும்ப இதுக்காக உன்கிட்ட பதில் வருமா?
சரி, அதாவது நாடு கடந்து இப்போ இந்தியா கூட்டணி சொல்றாங்கல்ல, நம்ம இனத்தை கொல்றதுக்கு துணை நின்னது காங்கிரஸ், அது கூட திமுக, இந்த ரெண்டு கட்சியோட சேர்ந்து கூட்டணி நின்னு இருபத்தி நாலு தேர்தல்ல போய் வாக்கு கேட்டீங்கல்ல, அது ஆபத்தான அரசியல் இல்லையா?
சரி. ஆமா ஆமா. ம், முட்டு கொடுத்து. ஆமா, அது எவ்வளவு பெரிய ஆபத்து திரும்ப. இதுக்காவது உன்கிட்ட இருந்து பதில் வருமா?
வருமா?
வராது.
இதெல்லாம் அவ்வளவு தூரம் பெருசா போக வேண்டாமாப்பா.
அப்புறம்
நீ சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி கேட்பான்.
சரி,
நேத்துக்கு இன்னைக்கெல்லாம் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு நியூஸ்.
அப்படியா?
ஆமா, திமுக கட்சியில இருந்து ஒரு எழில்ங்கிற ஒருத்தர், அந்த கட்சியில இருந்து சேலத்துக்காரர், உங்க பேரனுக்கெல்லாம் போஸ்ட் அடிக்கிற வேலைக்கெல்லாம் நான் வரல, நான் வந்து எந்த இந்த கட்சியில இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு பகிரங்கமா எழுதி போட்டு விலகிட்டாரு.
சேலத்துக்காரன். சரியா போச்சுவா.
என்ன காரணம்?
ஆமா, அப்புறம் பேரன் கொள்ளு பேரனுக்கெல்லாம் பேனர் அடிச்சு ஓட்டி போஸ்ட் ஓட்டுறான்னா அவன் அதுக்கு அந்த கட்சிக்கு வந்திருக்கிறேன்.
அவன் கொள்கை தத்துவத்தை ஏத்து வந்திருப்பான், கடைசியில போஸ்ட் ஓட்டுற வேலைக்கே விட்டுருப்பாங்க.
ஆஹ், போஸ்ட் ஓட்டுற வேலைக்கு தான் கடைசி வரல விடு வாங்கி ஓட்டு இருக்குது. இந்த அரசியல் நம்மளுக்கு ஒத்து வராது அப்படின்னு அது போனது யாரு தெரியுமா?
இது ஆபத்தான அரசியலையா?
இவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, தலித் தலைவர் தலித் தலைவர்னு.
ஆமா,
அதே தலித் சமூகத்தை சேர்ந்தவன் தான் சாமி வேணாம்டா எப்பா அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வெளியே போறேன்.
இந்த அரசியல் யாருக்கான ஆபத்தான அரசியலா இல்லையா?
திருமா இது ஆஹ் திருமா இதுக்காக உங்ககிட்ட இருந்து பதில் வருமா? ஆஹ், இப்படி போய்கிட்டு இருக்குது.
இதெல்லாம் பரவாயில்லையப்பா, இதெல்லாம் பரவாயில்ல.
ஆஹ், இன்னும் இருக்குதா?
ஆமா, பயங்கரமா ஒண்ணு சொன்னாரு அவரு.
சொல்லுங்க. இன்னும் இதை விட பயங்கரமா வேற இருக்குதா?
ஆமா, இந்த கொச்சையப்படுத்துறதுனால, கொச்சைப்படுத்தி பேசிட்டாங்க அப்படிங்கறதுனால ஆயிரம் பெரியார் உருவாக்குவாராமா.
சரி, ஆயிரம் பெரியார உருவாக்குவாரா?
ஆயிரம் பெரியார்கள் வந்தாங்கன்னா நாடு தாங்குமா ஐயா?
ஏண்டா டேய், ஆயிரம் பெரியார் வேணும்னா ஆயிரம் நாகம்மா வேணும்.
ஆ.
ஆயிரம் மணியம்மை வேணும்.
ஐயா, என்னய்யா இது நாகம்மா மணியம்மைன்னு அனுப்பிட்டு இருக்க?
ஆமா ஆமா, அப்புறம் ஆயிரம் பெரியார் இருந்தா ஆயிரம் நாகம்மா பெரியம்மா அம்மையில வேணும்ல, மணியம்மையில.
இப்ப அடிக்கிற வெயிலுக்கு
ஆஹ் பெரியம்மா வரும், சின்னம்மா வரும், தட்டம்மா வரும், என்னென்ன அம்மன் நோயெல்லாம் வருமா ஒழிய மணியம்மையும் வராது, நாகம்மையும் வராது. ஏதாவது வருமா? திருமா உன் வாயில இருந்து பதில் வருமா?
வறுமை இதுக்காவது
இதுக்காவது வருமா? இப்ப பாரு, இவர் பெரியார வந்து இவ்வளவு தூரம் தூக்கி பிடிச்சி பேசினார்ல திருமா. அதாவது அந்த காலத்திலேயே திருமா அண்ணாதுரை இது ஈவேரா அண்ணாதுரை இவங்க எல்லாம் ஒன்னா பயணிச்ச காலத்திலேயே அப்பவே அறிஞர் அண்ணா வந்து பெரியாரை எதிர்த்து தான் திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியவே ஆரம்பிச்சு ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சாரு.
ஏன், எதனால?
பெரியாரோட வள்ளல தான்.
இப்ப அண்ணா எதுக்கு இவங்க வீட்டு வந்து திராவிட காலத்துல தானே இருந்தாரு, எதுக்கு தனியா வெளியே வந்து புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு?
ஆமா, அதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லி ஒரு முக்கியமான துறை அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, வேலூர்காரரு துரைமுருகன்.
யாரு? ஓ, இந்த நக்கல் நையாண்டி எகத்தால பேச்சுக்களை பேர் புகழ் பெற்றவர்.
ஆஹ் ஆஹ் அப்படி ஆளு. அவர் என்ன சொன்னார் தெரியுமில்ல, வேலூர்ல அங்க வந்து வேலூருக்கு அண்ணா இவரு பெரியார் வந்திருக்காரு.
ம்.
இவர் வேலூருக்கு வந்ததையும் மணியம்மைய பார்த்துட்டாரன். மணியம்மைய பார்த்ததையும் என்ன மயங்கினாரோ தெரியல, போசுக்குன்னு இட்டுன்னு போயிட்டாரு.
என்னைய அவர் மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்ட.
ஆமா, வேலூருக்கு வந்தாரு, மணியம்மைய பார்த்தாரு, மெட்ராஸ்க்கு இட்டுன்னு போட்டாரு. அங்க போனதையும் கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு
இங்க திராவிட முன்னேற்ற கழகம் உருவாயிடுச்சு அப்படிதான் சொன்னாரு.
ஆஹ் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. அப்ப அண்ணாதுரையே பெரியாரை எதிர்த்ததுனாலதான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஆட்சியில இருக்கிறதுக்கு காரணம்.
அப்படி இருந்துச்சா?
இது திருமாவுக்கு தெரியுமா?
தெரியும், கண்டிப்பா தெரியும்.
திருமா இதுக்காக உங்ககிட்ட இருந்து பதில் வருமா?
இது மட்டுமா, இடையில சமீப காலங்கள கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இப்ப நம்ம சொன்னோம்ல, திராவிடர்கள் என்ன பண்றாங்கன்னு, தினமும் ஒன்றரை லட்சம் டன்னுக்கு மேல கனிம வளங்களை கொள்ள போகுது, அதுக்காவது உங்கள்கிட்ட இருந்து பதில் வருமா?
ஆமா, ம் போய்கிட்டு இருக்குதே, வருமா? இதெல்லாம் இந்த லாரி உரிமையாளர் சங்க தலைவரே சொல்லியிருக்காரு.
ம்,
ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன்னா என்ன ஆச்சு?
ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் டன்னுங்க
தமிழ்நாடு எங்க போவோம்? இதை காப்பாத்தணும்னு துடிக்கிற சீமான் பண்றது ஆபத்துன்னா, திருமா இதையெல்லாம் பண்ணி நாட்டை நாசம் பண்ற திமுகவுக்கு முட்டு கொடுக்குறியே, ஓ திராவிட மாடலுக்கு முட்டு கொடுக்குறியே, இது ஆபத்தானதான்.
திராவிட மாடலுக்கு.
திருமா இதுக்காவது உன் வாயில இருந்து பதில் வருமா? வருமா?
சீமான் அண்ணன் செய்யறது சரியான ஆபத்தான அரசியல் தான்.
ம் ஆஹ் திராவிட கோஷ்டிக்கு, திராவிட ஆஹ் ஆஹ் பெரியார் பேரை சொல்லி ஏமாத்துறவனுக்கு
யாருக்கு ஆபத்தானது? ஆரிய கோஷ்டிக்கு, கனிம வளங்கள் எடுக்கிறவனுக்கு, காட்டு வளங்கள் அழிக்கிறவனுக்கு, தமிழ் மொழியை அழிக்கிறவனுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆபத்தானது.
ஆபத்தானது.
அப்ப ஆதரவானது யாருக்கு?
ஆதரவானது யாருக்கு?
தமிழுக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு ஆதரவானது.
ஆஹ் ஆஹ் ம் ஆதரவானது. அதனால நம்ம சீமானத்தானே ஆதரிக்க வேண்டியிருக்குது.
ஆ
இதுக்காகவே திரும்ப உன் வாயில இருந்து பதில் வருமா? பார்த்துருவோம். ம் ம் வணக்கம்.
சரி, மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.